Hi Swag Sports viewers, இப்போ கிரிக்கெட் உலகத்துல மொத்தம் 3 பாக்ஸிங் டே டெஸ்ட் ஆரம்பிச்சது. அதுல ஒரு மேட்ச்ல ஜிம்பாபேவில் ஜிம்பாபே அண்ட் ஆப்கானிஸ்தான் விளையாடிட்டு வராங்க. அதுல முதல் இன்னிங்ஸ்ல ரெண்டு டீமுமே 500 500 பிளஸ் ஸ்கோர் அடிச்சு அந்த மேட்ச் இப்போதைக்கு நாலாவது நாள்ல மழை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் இந்தியா ஆஸ்திரேலியா மெல்போர்ன்ல விளையாடுற மேட்ச் அஞ்சாவது நாளுக்குள்ள என்டர் ஆயிருக்கு. இன்னொரு மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா செஞ்சுரியன்ல சவுத் ஆப்பிரிக்கா அண்ட் பாகிஸ்தான் விளையாடிட்டு வந்தாங்க. ரொம்ப திருவிழா போன மேட்ச் அன்னைக்கு முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த முடிஞ்ச மேட்ச் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான டாபிக். பார்க்கலாம் வாங்க. இப்ப ரெண்டு மேட்ச் கொண்ட டெஸ்ட் சீரீஸ்ல விளையாடுறதுக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்கு பாகிஸ்தான். அதுல ஒரே ஒரு மேட்சை சொந்த நாட்டுல வின் பண்ணிட்டா சவுத் ஆப்பிரிக்கா இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போயிட முடியுங்கிற நிலைமை இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு மட்டும் இல்ல, இந்த பக்கம் ஆஸ்திரேலியா அண்ட் இந்தியாவுக்குமே ரொம்ப முக்கியமான மேட்சா இருந்துச்சு. இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா ஃபர்ஸ்ட் பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த பாகிஸ்தானுக்கு பாத்தீங்கன்னா கம்ரன் குலாம் ஒரு 54 எடுக்க அந்த டீம் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு 211 ரன் ஸ்கோர் பண்ணுச்சு. இந்த பக்கம் வந்து பேட்டர்சன் ஒரு 5 விக்கெட் எடுக்க, அந்த பக்கம் அறிமுக வீரர் கார்பின் போஸ் ஒரு 4 விக்கெட் எடுத்தாரு. இதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அவங்க சவுத் ஆப்பிரிக்கா தன்னோட முதல் இன்னிங்ஸ்ல எய்டன் மார்க்ரம் ஒரு 89 எடுக்க, இந்த பக்கம் அதே அந்த அறிமுக வீரர் கார்பின் போஸ் பேட்டிங்லயும் வந்து கலக்கி ஒரு 80+ ரன் கொடுக்க சவுத் ஆப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸ்ல 301 ரன் எடுத்து 90 ரன் லீடிங்கும் எடுத்துக்கிச்சு. இதுக்கு அடுத்தது செகண்ட் இன்னிங்ஸ் விளையாட வந்த பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சு அப்படின்னா பாபர் அசம் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 50 அடிச்சாரு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா சவுத் சகில் வந்து ஒரு 80+ ரன் அடிச்சாரு. பாகிஸ்தான் செகண்ட் இன்னிங்ஸ்ல 237 ரன் எடுத்துச்சு. இந்த முறை ஐபிஎல் சீரீஸ்ல பஞ்சாப் கிங்ஸ்க்கு வாங்கப்பட்ட left hand fast bowler Marco Jansen south ஆப்பிரிக்காவுக்கு ஒரு 6 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. இப்ப சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அவங்களுடைய நாலாவது இன்னிங்ஸ், அதாவது ரெண்டாவது இன்னிங்ஸ்ல டார்கெட்டா 148 ரன் கொடுக்கப்பட்டுச்சு. இப்படியான நிலைமையில என்ன நடந்துச்சுன்னா 99 ரன் எடுத்து 8 விக்கெட்டை சவுத் ஆப்பிரிக்கா இழந்துட்டாங்க. மேட்சை ஜெயிச்சா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போற முடியும் நிலைமை. வழக்கம் போல சோக்கர்ஸ் ஏதோ பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி மீம்ஸ் எல்லாம் சோசியல் மீடியாஸ்ல வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படியான டைம்ல உள்ள வந்த ரபாடா என்ன பண்ணாருன்னா இருங்க பாய் மொமெண்ட்ல மேட்சை முடிச்சு விட்டாரு. ஒரு 37 ரன்னு ஒரு அதிரடியா எடுக்க அந்த டீம் வந்து ஒரு த்ரில்லான மேட்ச்ல ஒரு 2 விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சது மட்டும் இல்லாம இந்த முறை 2023 and 2025 WTC ஃபைனலுக்கு முதல் டீமா சவுத் ஆப்பிரிக்கா என்டர் ஆயிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவங்க கூட எதிர்த்து விளையாட போற டீம் இந்தியாவா ஆஸ்திரேலியாவா அப்படிங்கிறது தான் இப்போ முக்கியமான டாபிக். அதுக்கான விடை வந்து நாளைக்கு மெல்போர்ன்ல அஞ்சாவது நாள் கிடைக்க போகுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 340 ரன் இந்தியாவுக்கு டார்கெட் தரப்படலாம். இந்தியாவுக்கு 340 ரன் டார்கெட் தரப்பட்டா ஒரு 80 + 85 ஓவர் இந்தியா விளையாடுற மாதிரி இருக்கும். நிச்சயமா மெல்போர்ன்ல கடைசி நாள்ல இவ்வளவு பெரிய ஸ்கோரை சேஸ் பண்ண முடியாது. ரெண்டாவது நியூ பாலை நீங்க 20 ஓவர் ரெஸ்பெக்ட் பண்ணி விளையாடே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்க. ஸோ இந்த மேட்சை வந்து இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏதாவது ஒரு மிராக்கள் நடக்கணும், பேட்டிங் மிராக்கள் நடக்கணும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எந்த மிராக்களும் தேவையில்ல.
ஒரு சராசரியான நல்ல பவுலிங் இருந்தாலே ஆஸ்திரேலியாவால் இந்த டெஸ்ட் மேட்சை ஜெயிக்கக்கூடிய இடத்துல இருக்கு. இந்தியா வந்து WTC final போகணும்னா என்ன நடக்கணும்னா, இந்த மேட்ச் ட்ரா பண்ணியோ அல்லது ஜெயிச்சோ, அடுத்த மேட்ச் சிட்னியில ஜெயிச்சோ நம்ம கையில வச்சுக்கணும். அடுத்து ஸ்ரீலங்காவுக்கு 2 மேட்ச் இருக்க டெஸ்ட் சீரீஸ்ல விளையாட ஆஸ்திரேலியா அங்க போறாங்க. ஸ்ரீலங்கா என்ன செய்யணும்னா 2 மேட்சையுமே ஜெயிக்கணும். அதாவது ஆஸ்திரேலியா 2 மேட்சையுமே தோக்கணும். அப்படி தோக்குறப்ப இந்தியாவுக்கு WTC final வந்து சவுத் ஆப்பிரிக்கா கூட போய் விளையாடுறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. ஒருவேளை இது எதுவுமே உள்ள எங்கேயாவது கொஞ்சம் நடக்கலைன்னா சவுத் ஆப்பிரிக்கா அண்டு ஆஸ்திரேலியா அடுத்த வருஷம் லார்ட்ஸ்ல WTC final விளையாட போறது உறுதியாகிடும். ஒருவேளை நமக்கு ஒரு சின்ன லக் இருந்தா மறுபடியும் 2024 T20 world கப்ல சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எகனிஸ்டா விளையாடி கப் அடிச்ச மாதிரி திரும்பவும் அடுத்த வருஷம் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ல சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக இதே Rohit sharma கேப்டன்சில bumrah ஏதாவது ஒரு மேஜிக் பண்ண WTC சாம்பியன்ஷிப்பையும் அடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இணைஞ்சிருந்த எல்லாத்துக்கும் நன்றி.